அனைவருக்கும் வணக்கம். நாம் அஷ்டவக்ரகீதை என்கிற நூலின் நிறைவு பகுதிக்கு இப்போது வந்திருக்கிறோம். ஜனக மன்னன் என்கிற மிகப்பெரிய ஞானி தனக்கு இருந்த ஐயங்களை எல்லாம் அஷ்டவக்ரர் மூலமாக தீர்த்துக் கொள்கிறார். ஞானத்தை அடைவதற்கான தேடுதலோடு இருந்த ஜனக மன்னனுக்கு முழுமையான தெளிவை தரும் விதமாக அஷ்டவக்ரர் தன்னுடைய அனுபவ கருத்துக்களை அழகாக எடுத்துச் சொல்லியிருந்ததை கடந்த 59 பதிவுகளாக நாம் பார்த்து வந்தோம். இன்றைய இந்த பதிவு நிறைவு பகுதியாக வருகிறது. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற 4 நிலைகளிலே ஜீவன் வெளிப்பட்டு வந்து இந்த உலகத்தோடு இணைந்திருக்கிறது. இந்த உலகத்தோடு ஜீவன் சலித்து இறங்கி வந்து இறங்கி இருப்பதற்கான காரணம் கர்ம வினைகள் அன்றி வேறல்ல. நம்முடைய கர்ம வினைகளை அனுபவித்து தொலைக்கும் விதமாகத்தான் நமக்கு இந்த மானுடப் பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாழ்க்கையிலே நமக்கு வந்திருந்த இன்ப துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் சமமாக பார்த்து அந்த வழியிலே நாம் சரியாக பயணித்து உண்மையான ஞானத்தை புரிந்து கொண்டு விட்டோம் என்றால் நிச்சயமாக அஷ்டவக்ரர் போன்ற ஞானிகள் இந்த உலகத்திற்காக சொல்லிச் சென்ற உன்னத கருத்துக்களுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். எவர் எதை சொன்னாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதிலை விட்டுவிடக்கூடிய மனப்போக்கு இருக்கும் வரையிலும் வெற்றியை காண முடியாது. இன்றைய மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குறைபாடு ஏதென்றால், எல்லோரும் சொல்வதையும் கேட்கிறார்கள், எல்லா நூல்களையும் படிக்கிறார்கள். ஆனால் படித்தவற்றை அனுபவத்திலே கொண்டு வர யாருமே முயற்சி செய்வதில்லை. பள்ளியிலே பாடத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் திருக்குறளிலே வரக்கூடிய ஒரு குறட்பாவை நிச்சயமாக படித்திருக்கிறார், சொல்லியும் கொடுத்திருக்கிறார். கற்பவை கசடர கற்க வேண்டும் என்கிற கருத்தை சொல்லியும் கொடுக்கிறார். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்றதோடு இருந்து விடாதே, அதன்படி நிற்க பழகு, வாழ பழகு என்றே திருவள்ளுவநாயனார் சொல்லியிருந்தார். அதை சொல்லிக் கொடுத்த ஆசிரியரும் கடைப்பிடிப்பதில்லை, கேட்டுக்கொண்ட மாணவரும் கடைப்பிடிப்பதில்லை. இதுதான் இன்றைய சமுதாயத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய குறைபாடாக இருக்கிறது. அஷ்டவக்ரர் தான் கற்றிருந்த ஞானத்தை எல்லாம் ஜனகருக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அஷ்டவக்ரர் சொல்லிக் கொடுத்த நல்ல கருத்துக்களை உள்வாங்கி அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு விட்ட ஜனக மன்னன் நல்லதொரு நிலையை பெற்றான். நாம் என்னவாகப் போகிறோம் என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். நிறைவு பகுதியை பார்க்கலாம். நானே யாம் ஒரே சொரூபத்தில் உலகெங்கே, முமுட்சுவும் யோகியும் ஞானியும் பக்தனும் முக்தனும் எங்கே? நானேயாம் ஒரே சொரூபத்தில் படைத்தலும் அழித்தலும் ஏது? சாதித்ததற்கு உரியதும் சாதனையும் சாதகனும் சித்தியும் ஏது? இதை ஒரு எளிய உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய உபதேசங்கள் மிக மிக எளிமையானவை. அதை பற்றி ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லும் போது, உப்பினால் செய்யப்பட்ட ஒரு பொம்மை கடலிலே இறங்கி கடலின் ஆழத்தை பரீட்சிக்க முயற்சிக்கிறது. என்ன நடக்கும்? அந்த உப்பு பொம்மை கடலிலே கரைந்து மறைந்து போகும். இப்போது உப்பால் செய்யப்பட்ட அந்த பொம்மை இல்லை, கடல் மட்டுமே இருக்கிறது. அதுபோல இந்த உலகத்திலே கர்மவினைகள் காரணமாக பிறவி எடுத்திருக்கக்கூடிய மனிதன் பராபரத்திலே தன்னை கரைத்து கொண்டு விட்டால் அதன் பிறகு தான் என்கிற ஒன்று இல்லாத ஆகிவிடும் என்று அழகாக உபதேசம் செய்திருந்தார்கள். ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய அந்த உன்னதமான உபதேசத்தை அஷ்டவக்கர் எங்கே ஜனகருக்கு சொல்லி இருக்கக்கூடிய கருத்தை பாருங்கள். நான் என்னை பராபரத்திலே கரைத்து விட்டேன். அப்படி பராபரத்திலே என்னை கரைத்து விட்ட பிறகு என்னுடைய சொரூபத்தை பற்றிய கவலை எங்கே வருகிறது? இந்த உலகம் எங்கே இருக்கிறது? ஞானியோ யோகியோ முத்தி பெற்றவனோ பக்தனோ முக்தனோ இவை எதுவுமே இல்லாமல் ஆகிவிடுகின்றன. நான் என்பது பராபரத்தில் கரைந்து போய்விட்டது. அதன் பிறகு படைத்தல், காத்தல், அழித்தல் என்கிற மூன்று நிலையை பற்றியதான எண்ணமும் கூட அங்கே இல்லை. இந்த உலகிலே சாதிப்பதற்கு உரியதும் சாதனையும் சாதகனும் சித்தியும் எங்கே இருக்கிறது என்று கேட்கிறார். தன்னை பராபரத்திலே கரைத்து கொண்டு விட்ட ஒரு யோகி தான் என்கிற நிலையே இல்லாமல் கரைந்து மறைந்து போகிறான். இதையேதான் நம்முடைய முன்னோர்கள் மகான்கள் நான் என்பது அற்றுப்போக வேண்டும் என்று சொன்னார்கள். நான் என்பது இந்த உலகை சிருஷ்டிக்கக்கூடிய பிரம்மா, அது அகங்காரத்தின் கூறாகும், மனதின் ஒரு பிரிவாகும் என்று ஞானவிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சொல்லியிருந்தார்கள். அகங்காரம் என்கிற மனம்தான் புலன்கள் வழியாக இந்த உலகத்தோடு நம்மை பிணைத்து வைத்திருக்கிறது. அகங்கார மனம் புத்தியிலே ஒடுங்கி, புத்தி என்பது மனதிலே ஒடுங்கும் போது ஆழ்ந்த உறக்கம் ஏற்படுகிறது. கனவற்ற ஆழ்ந்த உறக்கத்தை உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவனுக்கு இந்த உலகம் இல்லவே இல்லை. எனவே ஞானவிதா, இப்போது வாழ்ந்து கொண்டிருப்பது சொப்பன உலகம். இந்த சொப்பனத்தை விட்டு நீங்கி நீ விழிப்பு எப்போது பெறுகிறாயோ அப்பொழுதுதான் நீ உண்மையான நிலையை அறிவாய் என்று சொல்லியிருந்தார்கள். இங்கே அஷ்டவக்ரர் சொல்லக்கூடிய கூற்று என்பது இந்த பொய்யான உலக மாயையிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு தான் மேன்மையான நிலையை பெற்றிருக்கக்கூடிய ஆன்மா என்கிற நிலையை அடைந்துவிட்ட காரணத்தால் இந்த உலகில் சார்ந்த விடயங்கள் தனக்கு அவசியமில்லாது போய்விட்டன என்று சொல்லுகிறார்.
இதை சொல்லும் போது ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சொல்லிக் கொடுத்தபடியாக sidhavithya பயிற்சியை செய்தால் மட்டும்தான் இந்த உறக்கம் என்கிற பொய்யான கனவிலே இருந்து நம்மால் விடுபட முடியும். இதை அடைவதற்கும் அறிவதற்கும் போதுமான அறிவு என்பது தேவையாக இருக்கிறது. இதையும் ஒரு சிறிய உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். ஒரு தவளை கிணற்றிலே வாழ்ந்திருக்கிறது. எங்கிருந்தோ ஒரு குளத்திலோ ஏரியிலோ வாழ்ந்திருந்த ஒரு தவளை தவறிப்போய் இந்த கிணற்றிலே வந்து விழுந்து விட்டது. கிணற்றிலே புதிதாக வந்து சேர்ந்த தவளையை பார்த்து பழைய கிணற்று தவளை, நீ யார், எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டது. நானா? நான் வருவது சமுத்திரத்திலே இருந்து அல்லது ஏரியிலே இருந்து என்று சொல்லுகிறது. ஓஹோ, உன்னுடைய சமுத்திரம் அல்லது ஏரி நான் வாழ்ந்திருக்கும் இந்த கிணற்றை காட்டிலும் பெரிதாக இருக்குமா என்று கேட்கிறது. ஆம், இதைவிட பெரிது என்று சொல்லுகிறது. உடனே கிணற்று தவளை ஒரு அடி தவி காட்டி, பார்த்தாயா நான் தாவிய தூரம், இந்த தூரத்திற்கு இருக்குமா நீ இதுவரை வாழ்ந்திருந்த உலகம் என்று கேட்கிறது. புதிதாக வந்த தவளை சிரிக்கிறது. இல்லை, இதைவிட அதிகம் என்கிறது. தவளை இன்னமும் சற்று தள்ளி குதித்து இந்த அளவு இருக்குமா என்று கேட்கிறது. இல்லை, இதைவிட பெரிது என்று வந்த தவளை சொல்லுகிறது. இவற்றை ஏற்க மறுத்த கிணற்று தவளை, நீ பொய் சொல்கிறாய், இந்த உலகத்திலேயே நான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கிணற்றின் தண்ணீர் தான் மிகப்பெரியது, இதற்கு அப்பாற்பட்டு எதுவுமே இல்லை, உன்னை நான் நம்ப மாட்டேன் என்று சொல்லுகிறது. இந்த கதையை சரியாக விளங்கி கொண்டு விட்டால் கிணற்று தவளை என்கிற வார்த்தை பதம் சொல்லி வந்திருப்பதை புரிய முடியும். ஒருவன் தான் கற்றுக்கொண்டு விட்ட ஒரு விடயத்தை விடாப்பிடியாக பிடித்துக் கொண்டு இதுதான், இதற்கு அப்பால் எதுவுமே இல்லை என்று சொன்னால் அவனை யாராலும் திருப்திப்படுத்த முடியாது. ஆனால் அவன் நினைத்திருப்பதைப் போல அல்ல. கிணற்றிலே இருக்கக்கூடிய நீரை காட்டிலும் பறந்து விரிந்ததாக சமுத்திரம் இருக்கிறது, ஏரி இருக்கிறது என்பதை பற்றி அவன் தானாக நேராக பார்த்து அனுபவிக்கும் வரையிலும் ஒப்புக்கொள்ளப் போவதில்லை. எனவேதான் இந்த உலகம் மாயை, பொய்யானது, கனவு உலகம் என்று ஞானிகள் சொல்லக்கூடிய கருத்துக்களை நாம் ஏற்றுக்கொள்ளப் போவதே இல்லை. எப்போது நமக்கு அந்த அனுபவம் அறிவு வருகிறதோ அப்பொழுதுதான் நாம் அவற்றை ஏற்றுக்கொள்வோம் என்பதை இங்கே சொல்ல வேண்டியிருக்கிறது. அறிபவனும் அறிநெறியும் அறிபொருளும் அறிவும் ஏது என்றும் தூயோனாம் எனக்கு ஒன்றென்பதும் ஒன்றும் இல்லை என்பதும் ஏது என்றும் வினையிலா எனக்கு சிதறலும் குவிதலும் ஏது அறிவு அறியாமைகள் ஏது மகிழ்வும் துயர்வும் ஏது. நான் என்னை புரிந்து கொண்டு விட்டேன். நான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகம் சொப்பன உலகம் என்பதை புரிந்து கொண்டேன். என்னுடைய கனவிலே இருந்து நான் விழித்துக் கொண்டு விட்டேன். எனவே இப்போது நான் இருக்கக்கூடிய நிலை என்பது ஆன்மாவின் நிலையாக இருக்கிறது. எனவே நான் தூயவனாக மாறியிருக்கிறேன். இந்த உலகியல் சார்ந்து சொல்லக்கூடிய எந்த அறிவுரைகளும் கருத்துரைகளும் எனக்கு பொருந்தாது. காரணம், நான் ஆன்மாவாக இருக்கிறேன். ஆன்மா என்பதை நான் நன்கு அறிந்து கொண்டு விட்ட காரணத்தால் எனக்கு சிதறலும் கிடையாது, குவிதலும் கிடையாது. அறிவும் இல்லை, அறியாமையும் இல்லை, ஆனந்தமும் இல்லை, துக்கமும் இல்லை, இருப்பதும் இல்லை, இல்லாததும் இல்லை. நான் எப்போதும் தூயவனாகவே இருக்கிறேன் என்று அஷ்டவக்கிரர் சொல்லுகிறார்.
எப்போதும் நினைப்பிலா எனக்கு இவ்விவகாரம் ஏது, அப்பரமார்த்தம் ஏது, சுகதுக்கங்கள் ஏது, என்றும் மாசிலா எனக்கு மாயை ஏது, சம்சாரம் ஏது, விளைவும் வெறுப்பும் ஏது, ஜீவனும் ஏது, அது இது எனும் பிரம்மமும் ஏது? ஆன்மாவை அறிந்து கொண்டுவிட்ட யோக சாதகனுக்கு இந்த உலகத்திலே சொல்லி இருக்கக்கூடிய எந்த விதமான கருத்துக்களும் வெறும் சர்வசாதாரணமாக தூசுக்கு சமமாகும். எனவே எப்பாடுபட்டாவது ஞானிகள் குருமார்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக யோக பயிற்சிகளை செய்து நம் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனின் பிரகாசத்தை அதிகரித்து உண்மையை உணர முயற்சிக்க வேண்டும். உண்மை ஞானத்தை அடைந்தான பிறகு இந்த உலகிலே நமக்கு எதுவுமே இல்லை என்றாகிவிடும். அதை அடைவதற்கு கடுமையான பயிற்சி தேவை என்பதுதான் கருத்தாகிறது. மாறா பரம்பொருளினும் வேறலாது என்றும் தானாயிருக்கும் எனக்கு பிரவிற்த்தி ஏது, நிவிற்த்தி ஏது, பந்தமேது, விடுதலை ஏது? நான் பரம் என்பதை புரிந்து கொண்டு விட்டேன். பராபரமாக நான் மாறியமைந்தான பிறகு வேறு ஏதும் எனக்கு என்னை பந்தப்படுத்தக்கூடியதாக இல்லை. பிரவிற்த்தி என்று அழைக்கப்படக்கூடிய நான் மறுபடியும் உருவாவது கிடையாது. உருவாவதிலிருந்து வெளியேறி நிவர்த்தி என்கிற நிலைக்கு நான் செல்வதும் கிடையாது. என்னை கட்டுப்படுத்தக்கூடிய காரணிகள் இந்த உலகத்திலே இல்லை. அது மட்டுமல்ல, நான் விடுதலையை நோக்கி பயணிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏனென்றால் நான் ஆன்மாவாக இருக்கிறேன். உபாதி அற்ற சிவமாம் எனக்கு உபதேசம் ஏது, சாத்திரம் ஏது, சீடன் ஏது, குரு ஏது, அடைதற்குரிய பேருதான் ஏது, இருப்பேது, இன்மை ஏது, ஒன்றேது, இரண்டேது, பலவாறு இப்படி கூறுவது எதற்கு? எனக்கு முன் எதுவுமே இல்லை. நான் ஆன்மா என்கிற நிலைக்கு வந்துவிட்டேன். என்னை நான் உணர்ந்து கொண்டு விட்டேன். இந்த உலக மாயை என்கிற இந்த மாயச் சுழலிலே இருந்து என்னை நான் விடுவித்துக் கொண்டு விட்டேன். அது காரணமாக இப்போது இந்த உலகத்திலே எனக்கு எதுவுமே இல்லை என்றாகிவிட்டது. நான் எந்த விதமான துன்பங்களும் அற்ற சிவம் என்கிற நிலையிலே இப்போது இருக்கிறேன். எனக்கு உபதேசம் செய்வதற்கு அவசியமில்லை. நான் யாருக்கும் உபதேசம் செய்வதும் இல்லை. நான் குருவும் இல்லை, சீடனும் இல்லை. நான் இனிமேல் அடைவதற்கு எனக்கு எதுவுமே இல்லை. நான் இருப்பதும் இல்லை, இல்லாமல் இருப்பதும் இல்லை. எனக்கு ஒன்று இரண்டு என்கிற நிலைகளும் இல்லை. இப்படி பலவாறு எதை பற்றி சொன்னாலும் எனக்கு முன்னால் எதுவுமே இல்லை. காரணம், நான் பூச்சியமாக இருக்கிறேன். நான் ஆன்மாவாக இருக்கிறேன். ஆன்மா என்கிற நிலையை அடைந்தான பிறகு இந்த உலகத்திலே எதுவுமே இல்லை, எல்லாம் வெறுமையாகவே இருக்கிறது. கடல் நீரிலே கடல் ஆழத்தை பார்ப்பதற்கு சென்ற உப்பு பொம்மை கடலுக்குள்ளே கரைந்து மறைந்து போவதைப் போல பராபரத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவன் பராபரத்திலே கரைந்து மறைந்தும் போகிறான். அதன் பிறகு இந்த உலகம் இல்லை, இருப்பது ஒன்றே ஒன்று மாத்திரமே, அது பராபரம் மாத்திரமே. காரணம், நாம் ஆன்மாவாக இருக்கிறோம்.
அருமை சகோதர சகோதரிகளே, ஆன்மா நிச்சயமானது, உலகம் அனித்தியமானது. நல்ல கருத்துக்களை சொன்ன அஷ்டவக்கர கீதையை இனிதே நிறைவு செய்கிறேன். மீண்டும் வேறொரு பதிவிலே வசிஷ்ட முனிவர் ராமருக்கு உபதேசித்த யோக வாசிஷ்டம் என்கிற நூலை உங்களுக்காக வழங்க இருக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.